செஸ்டில் லெஃப்ட் சைடில் வலியோ இல்லை பிரெஸ்டில் வலியோ இருக்குது, பால்பிட்டேஷன் படபடப்பு இருக்குது, வேர்த்து போயிடுது, இல்லை உள்ளுக்குள்ளே குத்துற மாதிரி இருக்குன்னா பயந்துட்டு அது ஹார்ட் அட்டாக் தான் முடிவே பண்ணிட்டு 30-40 இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் அந்த மாதிரி எடுத்து ரொம்ப மன அழுத்தம் ஆகி சைக்காட்ரி டாக்டரை பார்க்கறது, ஹார்ட்டு டாக்டரை எகைன் அண்ட் எகைன் அவர் வரவேணான்னு சொன்னாலும் போய் பார்க்கறது, இது மாதிரி ஹார்ட் சம்மந்தமாகவே டெஸ்ட் எடுக்கிறது, இது வந்து ஒரு மித், இது ஒரு அறியாமையை காட்டுது. ஒரு தடவை டெஸ்ட் எடுத்தால் போதும், உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு இசிஜி எடுத்து சொல்கிறாங்க. எவிடன்ஸ் பேஸ்டாக டாக்டர் வேற கன்சல்ட் பண்ணி சொல்கிறாரு. 30-40 தடவை ஏன் எடுக்கிறீங்கன்னா, நீங்களா உங்கள் நோயை முடிவு பண்ணிக்கிறீங்க இது ஹார்ட் அட்டாக் தான். இங்கே வலிச்சிட்டா ஹார்ட் அட்டாக்கு, இங்கே வலிச்சிட்டா கிட்னி ஃபெயிலியரு, இங்கே வலிச்சிட்டா ஏதோ யூரின் மோஷனில் ட்ரபிள், இப்படி நினச்சா எப்படி? இல்லை வயிறில் வலிச்சிட்டா வயிற்றுக்குள்ளே தான் ஏதோ ஒரு கேன்சர் கட்டி, இப்படியெல்லாம் நினைக்கிறது ஒரு அறியாமையை தான் காட்டுது. அது வந்து ரேர் டிசீஸு. ஆக்சுவலாக நம்ம ஸ்ட்ரெஸ் ஆனால் கூட வயிறு வலிக்கும், மன அழுத்தம் ஆனால் கூட, இப்படி எல்லாம் கனெக்டடு. கழுத்தில் ஒரு நரம்பு அழுத்திட்டு இருந்தால் கால் விரலில் மரமரப்பு வரலாம், கழுத்தில் ஒரு பிரச்சனை இருந்தால் அப்படி இம்பேலன்ஸ் வரலாம். அதே மாதிரி ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை இருந்தால் செஸ்ட்டில் வலி வரலாம். ஸ்பைனல் கார்டு, ஹார்ட்டு எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இதுக்குள்ளே போனால் ரிப்ஸுக்கு அடுத்து ஸ்பைனல் கார்டு தான், இதுக்கு இந்த பக்கம் ஹார்ட்டு. ஸோ எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டி தான் இருக்குது. ஸ்பைனல் கார்ட்லேருந்து நர்வ்ஸ் வருது, அது வலிக்குது. ஸோ இந்த மாதிரி வலி மெயினாக ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால வர்ற சர்வைக்கோஜெனிக் பெயினாக இருக்குது. அது எம்ஆர்ஐ டெஸ்ட்டில் கூட கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி வலி வந்தால் சர்வைக்கோஜெனிக் பெயின்னு தான் நம்ம நினச்சி ஆகணும், அதுக்கு டெஸ்ட்டே கிடையாது. அதில் தான் இந்த மாதிரி பெயின் வருது மேக்ஸிமம் பேத்துக்கு, மோஸ்ட் காமன் 95% பேத்துக்கு. அதை தவிர சர்வைக்கல் ஸ்பான்லைட்டிஸ், கழுத்தில் எலும்பு தேய்மானம் ஆயிட்டாவோ, டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிட்டாவோ, டிஸ்க் புரட்ரூசன் ஜவ்வு தொத்திட்டு இருந்தாவோ, டிஸ்க் புரலாப்ஸ் ஜவ்வு விலகி இருந்தாலோ, பிரேக்கியல் நியூராலஜியா நரம்பு அழுத்திட்டு இருந்தாலோ இந்த மாதிரிலாம் நடக்குது. இது எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணால் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிடும். இந்த மாதிரி வலியை கவலைப்படாதீங்க, அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணால் போதும். இப்போ சில எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன். Rotation clock wise 7, rotation anti clock wise 7, shoulder bracing exercise 7 தடவை. அப்புறம் கை கோர்த்து இப்படி பண்ணுறது, இது 10 கவுண்ட்ஸ் வச்சு கீழே போடுறது, கீழே போட்டும் 10 கவுண்ட்ஸ், 3, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, இப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10, இந்த மாதிரி 7 தடவை. 10 counts, 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் இதுலேருந்து பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி செஸ்ட் பெயின் இருந்தால் ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.